வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போறது ஒரு சாதாரண விமர்சனம் இல்ல, ஒரு படத்தோட போஸ்ட்மார்ட்டமும் இல்ல. இன்னைக்கு நாம செய்ய போறது ஒரு கலைப்படைப்பை கொண்டாடுறது, ஒரு காவியத்தை அசை போடுவது, ஒரு சினிமா அனுபவத்தை வார்த்தைகளால வர்ணிக்க முயற்சி பண்றது. இந்திய சினிமால அப்பப்போ சில படைப்புகள் வரும். அது வெறும் ஒரு படமா இல்லாம ஒரு பாடமா மாறிடும். ஒரு மொழியோட, ஒரு கலாச்சாரத்தோட, ஒரு காலகட்டத்தோட ஆவணமாவே மாறிடும். இந்தி சினிமாவுக்கு அனுராக் காஷ்யப்போட கேங்ஸ் ஆஃப் வாசேப்பூர் எப்படி ஒரு அடையாளமோ, தமிழ் சினிமாவுக்கு வெற்றிமாறனோட வடசென்னை எப்படி ஒரு காவியமோ, அந்த வரிசையில மலையாள சினிமா நெஞ்ச நிமிர்த்தி எங்ககிட்டயும் ஒரு உலகத்தரம் வாய்ந்த கேங்ஸ்டர் காவியம் இருக்குன்னு பெருமையா சொல்லிக்கிற மாதிரி ஒரு படைப்பை பத்தி தான் இன்னைக்கு நாம அலசி ஆராய்ஞ்சு கொண்டாட போறோம். முதல்லயே சில முக்கியமான விஷயங்களை தெளிவுபடுத்திடுறேன். சில ஆன்லைன் தளங்கள்ல இந்த படைப்போட பேரு The Chronicles of the four point five Gang, இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வர்ற தமிழ் படம்னு தப்பு தப்பா போட்டிருக்கு. அதையெல்லாம் முதல்ல தூக்கி போடுங்க. இந்த படைப்போட உண்மையான பெயர் சம்பவ விவரணம் நாலரை சங்கம். இது ஒரு Malayalam Web Series, Sony Liv தளத்துல வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு சினிமா அனுபவம் இது. இந்த சீரிஸோட இயக்குனர் கிரிஷாந்த். இந்த பேரை உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. ஆவாச வியூகம், புருஷ பிரேதம் மாதிரி தேசிய விருது வாங்கின, விமர்சகர்களால் கொண்டாடப்பட்ட படங்களை கொடுத்த ஒரு படைப்பாளி. அவரோட படைப்புனா சும்மாவா இருக்கும்? வாங்க, இந்த நாலரை சங்கத்தோட ஒவ்வொரு சம்பவத்துக்குள்ளேயும் முழுசா மூழ்கி அது நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு பார்ப்போம். சரி, சீரிஸோட கதையை ஒரு வரியிலேயோ ஒரு பத்து வரியிலேயோ சுருக்க முயற்சி பண்றது ஒரு பெரிய சமுத்திரத்தை ஒரு சின்ன குவளைக்குள்ள அடக்க முயற்சி பண்ற மாதிரி. இருந்தாலும் இந்த சமுத்திரத்தோட முதல் அலை எப்படி இருக்குன்னு சொல்றேன். அஞ்சு நண்பர்கள் ஒரு சேரி பகுதியிலிருந்து வராங்க. அவங்களுக்குள்ள ஒருத்தர் மட்டும் உயரம் குறைவானவர். அதனால தான் அந்த கேங் பேரு நாலரை சங்கம். நாலு முழு மனிதர்கள் ஒரு அரை மனிதர் என்ற கேலியான பார்வை தான் அந்த பேருக்கான காரணம். வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும், இந்த சமூகம் நம்மளை மதிக்கணும், நம்மள ஒரு ஆளா பார்க்கணும்னு ஒரு பெரிய கனவோட இருக்காங்க. அவங்களோட பயணம் கோயில் வாசல்ல நடக்கிற பூ வியாபாரத்துக்குள்ள இருக்கிற மாஃபியாவிலே தொடங்குது. சின்ன சின்ன கட்ட பஞ்சாயத்து, மிரட்டல்னு ஆரம்பிச்சு மெதுமெதுவா குற்ற உலகத்தோட ஆழமான பகுதிக்குள்ள பயணிக்கிறாங்க. சாதாரண பசங்களா இருந்த இவங்க எப்படி ஒரு பெரிய கேங்கா உருவானாங்க? அவங்க செஞ்ச சம்பவங்கள் என்ன? அந்த பயணத்துல அவங்க சந்திச்ச துரோகங்கள், வலிகள், இழப்புகள் என்ன? கடைசியில அவங்க தேடின அந்த மரியாதை கிடைச்சதா, இல்ல வாழ்க்கையை தொலைஞ்சு போச்சா? இதுதான் இந்த ஆறு மணி நேர காவியத்தோட மேலோட்டமான கதை. ஆனா இங்க தான் இயக்குனர் கிருஷாந்த் ஒரு மேஜிக் பண்றார். இந்த கதையை நேரா சொல்லாம ஒரு வயசான கேங்ஸ்டர் ஒரு எழுத்தாளரை வச்சு தன்னோட வாழ்க்கை வரலாற்றை எழுதுற மாதிரி தான் கதை சொல்லப்படுது. அப்போ அந்த எழுத்தாளர் அந்த கேங்ஸ்டர் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுவார். ஒரு உண்மையான கதை சொல்லியோட தர்மம் என்ன தெரியுமா? உண்மை சுவாரஸ்யமா இல்லனா எது வீரமா இருக்கோ, எது கேட்க நல்லா இருக்கோ, எது ஒரு லெஜெண்ட் மாதிரி இருக்கோ அதையே உண்மையா எழுதிடுவோம். அதாவது when the legend becomes fact, print the legend. இந்த ஒரு வரி தான் இந்த சீரிஸோட ஆன்மா. நாம பாக்குறது நிஜமாவே நடந்த சம்பவங்களா, இல்ல அந்த கேங்ஸ்டர் மிகைப்படுத்தி சொல்ற கதையா, இல்ல அந்த எழுத்தாளர் இன்னும் சுவாரஸ்யமாக்குறதுக்காக சேர்த்த விஷயங்களான ஒரு ஆழமான கேள்விக்குள்ள நம்மளை இழுத்துட்டு போயிடும். இதுதான் இந்த சீரிஸை மத்த கேங்ஸ்டர் படங்களுக்கிட்ட இருந்து தனிச்சு நிறுத்துற முதல் புள்ளி.
சரி, இந்த வெப் சீரிஸோட பிரைஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, ஒரு கேங்ஸ்டர் படம் வைக்கணும்னா அதோட ஹீரோஸ்கள் மட்டும் பவர்ஃபுல்லா இருந்தா பத்தாது. அவங்க வாழ்ற அந்த உலகமும் ஒரு தனி கேரக்டரா இருக்கணும். வடசென்னையில நம்ம பார்த்த அந்த வடசென்னை குப்பம் மாதிரி, வாசைப்பூர்ல பார்த்த அந்த நிலக்கரி சுரங்க கிராமங்கள் மாதிரி, இந்த சீரீஸ்ல கிருஷாந்த் ஒரு முழு உலகத்தையே நமக்காக படைச்சிருக்கார். அந்த சேரி பகுதி, அதுக்குள்ள வாழ்ற மக்கள், அவங்களோட மொழி, அவங்களோட நம்பிக்கைகள், அவங்களோட வறுமை, அவங்களோட சின்ன சின்ன சந்தோஷங்கள்னு அவ்வளவு தத்ரூபமா காட்டியிருக்கார். அந்த கோயில், கோயிலை சுத்தி நடக்கிற பூ வியாபாரம், அதுக்குள்ள இருக்கிற அரசியல், அதிகாரம், போட்டி, பொறாமைன்னு ஒரு சின்ன இடத்துக்குள்ள எவ்வளவு பெரிய உலகம் இயங்குதுன்னு பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கு. கேமரா அந்த குறுகலான சந்துகளுக்குள்ள போகும்போது நாமளும் அவங்க கூடவே நடக்கிற மாதிரி ஒரு உணர்வு, அந்த உலகத்தோட துசி நம்ம மேல படுற மாதிரி ஒரு உணர்வு. இந்த உலகத்தை இவ்வளவு சந்திரிகா உருவாக்குனதுனால தான் அதுக்குள்ள வாழ்ற கதாபாத்திரங்களோட வலியை நம்மளால முழுசா உணர முடியுது. அவங்க ஜெயிக்கும் போது நாம சந்தோஷப்பட முடியுது, அவங்க தோக்கும் போது நம்ம மனசு வலிக்குது. இதுதான் சிறந்த உலக உருவாக்கத்துக்கான அடையாளம். சரி, இங்க கதாபாத்திரங்களை எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னு சொன்னா, இந்த சீரீஸ்ல ஹீரோ வில்லன்னு யாரும் கிடையாது. இங்க இருக்கிறது எல்லாமே சூழ்நிலை கைதிகள். வறுமையும் அவமானமும் ஒருத்தனை எந்த எல்லைக்கு வேணும்னாலும் கொண்டு போகுங்கிறத ஒவ்வொரு கதாபாத்திரமும் நமக்கு உணர்த்தும். நாலரை சங்கம். இது அஞ்சு நண்பர்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒருத்தன் மூளையை பயன்படுத்துவான், ஒருத்தன் வீரத்தை மட்டும் நம்புவான், ஒருத்தன் பயப்படுவான், இன்னொருத்தன் துரோகம் செய்வான். இவங்க யாரும் ஹீரோ மெட்டீரியல் கிடையாது. அவங்க கிட்ட பலவீனங்கள் இருக்கு, தப்பு செய்யறாங்க. ஆனா அவங்களோட நட்பு தான் அவங்களோட ஒரே பலம். அந்த நட்பு எப்படி அதிகாரத்தாலையும் பணத்தாலையும் உடையுதுங்கிறத ரொம்ப வலியோட பதிவு செஞ்சிருக்காங்க. மற்றது ஜெகதீஷ், எழுத்தாளர். வயதான தோற்றத்துல ஒரு கதை சொல்லியாக வரும் ஜெகதீஷ் தான் இந்த சீரீஸோட நங்கூரம். அவரோட பார்வையின் மூலமா தான் நம்ம இந்த கதையையே பார்க்கறோம். ஒரு சம்பவத்தை எப்படி ஒரு கதையா மாத்துறது, ஒரு சாதாரண மனுஷனை எப்படி ஒரு வீரனா சித்தரிக்கிறதுன்னு அவரோட கதாபாத்திரம் மூலமா இயக்குனர் நம்ம கிட்ட பேசுறார். மற்றது இந்திரன்ஸ், தர்ஷனா ராஜேந்திரன், பிரசாந்த் அலெக்சாண்டர் மாதிரி பல திறமையான நடிகர்கள் சின்ன சின்ன கதாபாத்திரங்களை வந்து மனசுல ஆழமா பதிஞ்சிட்டு போறாங்க. குறிப்பா தர்ஷனா ராஜேந்திரனோட கதாபாத்திரம் இந்த ஆண் ஆதிக்கம் நிறைந்த உலகத்துல ஒரு பெண்ணோட நிலை என்னங்கிறத அழுத்தமா சொல்லுது. இங்க இருக்கிற எல்லா கதாபாத்திரமும் நாம நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற மனிதர்கள் மாதிரி பல குறைகளோட பல ஆசைகளோட இயல்பா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த சீரீஸோட மிகப்பெரிய வெற்றி.
சரி, இந்த சீரீஸ் ஒரு எழுத்தாளரோட சீரீஸ், ஒரு நடிகர்களோட சீரீஸ் என்பதை தாண்டி இது ஒரு இயக்குனரின் சீரீஸ். கிருஷாந்த் தன்னோட முத்திரைய ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் பதிச்சிருக்கார். Meta narrative and black comedy. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கதைக்குள்ள கதை சொல்ற இந்த மெட்டா உத்தி உலக சினிமாவுக்கே சவால் விடுற அளவுல இருக்கு. ஒரு கொடூரமான வன்முறை காட்சி நடக்கும், ஆனா அது சொல்லப்படுற விதத்துல நமக்கு சிரிப்பு வரும். அந்த சிரிப்புக்குள்ள ஒரு பெரிய சோகம் ஒடுங்கி இருக்கும். இந்த டார்க் ஹியூமர் தான் கிருஷாந்தின் மிகப்பெரிய பலம். ஒரு மனிதன் தன்னோட அந்தரங்க உறுப்ப நெருப்பால சுட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வலிக்கிறத உணர்ற ஒரு காட்சிய இந்த சீரிஸோட ஆரம்பத்துல ஒப்பிடுறாங்க. இந்த நாலர சங்கம் செய்யற பல வீரச் செயல்களும் அப்படிதான். அப்போது வீரமா தெரியும், ஆனா அதோட விளைவு பின்னாலதான் அவங்கள சுடும். இந்த தத்துவத்தை ஒரு நகைச்சுவை மூலமா சொல்லதுல தான் கிருஷாந்த் ஒரு ஜீனியஸா தெரிகிறார். குறியீடுகளும் புராண கதைகளும்.
இந்த சீரீஸ் வெறும் ஒரு கேங்ஸ்டர் கதை மட்டும் இல்ல. அதுக்குள்ள மகாபாரத கதையோட சாயல் இருக்கு, பைபிள் கதைகளோட ஒப்பீடுகள் இருக்கு. அதிகாரம் எப்படி நட்பை அழிக்கும், கர்வம் எப்படி ஒரு மனிதனை வீழ்த்தும்னு பல புராண கதைகள் சொல்ற நீதிய ஒரு நவீன கேங்ஸ்டர் கதை மூலமா சொல்றார். இது எல்லாம் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க இந்த சீரீஸ் ஒரு புதிர் மாதிரி விரிஞ்சுக்கிட்டே போகும். பொறுமையை சோதிக்கும், ஆனால் வெகுமதி தரும் திரைக்கதை. இதுல இந்த சீரீஸ் ஒரு ஸ்லோ பர்னர், அதாவது மெதுவாக பற்றிக்கொள்ளும் நெருப்பு மாதிரி. முதல் சில எபிசோடுகள் ரொம்ப மெதுவா கதாபாத்திரங்களையும் உலகத்தையும் அறிமுகம் செய்யறதுக்கு மட்டுமே நேரம் எடுத்துக்கும். ஆனா நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்க போற சம்பவங்கள் உங்களை இருக்கையோட கட்டி போட்டுடும். ஒவ்வொரு மெதுவான காட்சிக்கும் ஒரு காரணம் இருக்கும். அது பின்னால வர்ற ஒரு பெரிய தாக்கத்துக்கான அடித்தளமா இருக்கும். மற்றது உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பம். ஒரு படைப்பு கலை ரீதியா மட்டும் சிறந்திருந்தா பத்தாது, தொழில்நுட்ப ரீதியாவும் அது முழுமையா இருக்கணும். அந்த வகையில இந்த நாலர சங்கம் ஒரு முழுமையான படைப்பு. ஒளிப்பதிவு, இது ஒவ்வொரு காட்சியும் ஒரு ஓவியம் மாதிரி இருக்கு. அந்த சேரி பகுதியோட அழுக்கையும் இருட்டையும் எந்த அழகாக பதிவு செய்ய முடியுமோ அவ்வளவு அழகாக பதிவு செஞ்சிருக்காங்க. படத்தொகுப்பு, இது ஆறு மணி நேர கதைய கொஞ்சம் கூட தொய்வில்லாம சுவாரஸ்யமா கொண்டு போனதுல படத்தொகுப்பாளரோட பங்கு அபாரமானது. நேர்கோட்டுல போகாத இந்த கதைய குழப்பமில்லாம சொன்னது பெரிய சவால். பின்னணி இசை, இந்த சீரீஸோட இன்னொரு ஹீரோ இதோட பின்னணி இசைதான். வன்முறை நடக்கிற இடத்துல அமைதியையும் அமைதியான இடத்துல ஒரு பதட்டமான இசையையும் கொடுத்து நம்ம உணர்வுகளோட விளையாடுது. மொத்தத்துல இது தொழில்நுட்ப ரீதியா ஒரு பாட புத்தகம். சரி, இவ்வளவு கொண்டாடுறோமே, இந்த காவியத்துல குறைகளே இல்லையான்னு கேட்டா, ஒரு படைப்பு எவ்வளவுதான் கலைப்படைப்பாக இருந்தாலும் அது எல்லா வகையான ரசிகர்களுக்கும் ஏற்றதாக இருக்குமா என்பது ஒரு முக்கியமான கேள்வி. அந்த வகையில இந்த மாஸ்டர் பீஸ்லயும் சில விஷயங்கள் சிலருக்கு குறைகளாக தோன்றலாம். இது குறைகள் என்பதை விட எச்சரிக்கைகள் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். இந்த சீரிஸை நாம் மெதுவாக பற்றிக்கொள்ளும் நெருப்பு என்று சொன்னேன். ஆனால் அந்த நெருப்பு பற்றிக்கொள்ளும் வரை காத்திருக்க எல்லோரிடமும் பொறுமை இருக்காது. குறிப்பாக முதல் இரண்டு அல்லது மூன்று எபிசோடுகள் கதாபாத்திரங்களையும் அவர்கள் வாழும் உலகத்தையும் நிறுவுவதற்கு மட்டுமே முழு நேரத்தையும் எடுத்துக்கொள்கிறது. ஒரு சாதாரண ஆக்ஷன் அல்லது த்ரில்லர் தொடரை பார்க்கும் மனநிலையில் இதை அணுகினால் முதல் ஒரு மணி நேரத்திலேயே என்னடா இது, கதையே ஆரம்பிக்கல என்று சலிப்பு தட்டிவிடும். இந்த கதை ரீதியான அணுகுமுறை ஃபாஸ்ட் பேஸ்ட் கண்டென்ட் பார்த்து பழகிய இன்றைய தலைமுறை ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கலாம். இயக்குனர் கிருஷாந்தின் மிகப்பெரிய பலமே இந்த டார்க் ஹியூமர் தான். ஆனால் அது ஒரு இருபக்க கத்தி போன்றது. ஒரு கொடூரமான வன்முறை செயலை சர்வசாதாரணமாக ஒரு நகைச்சுவை போல காட்சிப்படுத்துவது சிலருக்கு ரசிக்க வைத்தாலும் பலருக்கு அது மன உளைச்சலை கொடுக்கலாம். படத்தில் வரும் வன்முறை என்பது சினிமாத்தனமாக இல்லாமல் மிக யதார்த்தமாக ரத்தமும் சதமாக காட்டப்படுகிறது. அது சில சமயங்களில் பார்ப்பவர்களை வெகுவாக பாதிக்க வாய்ப்புள்ளது. இது ஒரு பக்கா ஏ சர்டிபிகேட் படைப்பு. உண்மை சுவாரஸ்யமாக இல்லை என்றால் வீரக்கதையை உண்மையாக்கு என்ற மையக்கருத்தை வைத்து கதை பல அடுக்குகளாக சொல்லப்படுகிறது. எது நிஜம், எது கற்பனை, எது மிகைப்படுத்தப்பட்ட கதை என்று பார்வையாளர்களை குழப்பிக்கொண்டே இருப்பதுதான் இந்த தொடரின் சுவாரஸ்யம். ஆனால் ஒரு கதையை நேர்கோட்டில் நேராக பார்க்க விரும்பும் ரசிகர்களுக்கு இந்த மெட்டா அணுகுமுறை மிகவும் சிக்கலானதாக தோன்றலாம்.
கொஞ்சம் கவனம் சிதறினாலும் கதையின் ஓட்டத்தை இழந்துவிடும் அபாயம் இருக்கிறது. சரி, இவ்வளவு தூரம் பேசிட்டோம். கடைசியா இந்த சம்பவ விவரணம் நாலர சங்கம் படைப்பை பார்க்கலாமா வேண்டாமா? இந்த கேள்விக்கு இங்க இடமில்ல. நீங்க ஒரு தீவிர சினிமா ரசிகரா இருந்தா, நல்ல சினிமாவை மதிக்கிறவரா இருந்தா, வாழ்க்கையை பிரதிபலிக்கிற கலையை நேசிக்கிறவரா இருந்தா, கண்டிப்பாக கட்டாயமாக வாழ்நாளில் ஒரு முறையாவது பார்த்தே ஆக வேண்டிய ஒரு படைப்பு இது. யாரெல்லாம் தாராளமாக பார்க்கலாம்? Gangs of Wasseypur, Vada Chennai, City of God, Peaky Blinders போன்ற உலகத்தரம் வாய்ந்த கேங்ஸ்டர் காவியங்களின் ரசிகர்களுக்கு இது ஒரு விருந்து. இயக்குனரின் பார்வையை ரசிக்கும், மெதுவான திரைக்கதையை பொறுமையாக அனுபவிக்கும் தீவிர சினிமா காதலர்கள் இதை கொண்டாடுவார்கள். சினிமாவை ஒரு பாடமாக பார்ப்பவர்கள் இதன் எழுத்து, இயக்கம், நடிப்பு என ஒவ்வொரு துறையிலும் கற்றுக்கொள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது. யாரெல்லாம் தவிர்ப்பது நல்லது? வேகமான விறுவிறுப்பான ஆக்ஷன் த்ரில்லர் தொடர்களை விரும்புபவர்கள் தயவு செய்து இதை தவிர்த்து விடுங்கள். வன்முறை, கெட்ட வார்த்தைகள், டார்க் ஹியூமர் போன்றவற்றை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள், குடும்பத்துடன் பார்க்க ஒரு தொடரை தேடுபவர்கள் இதன் பக்கமே செல்ல வேண்டாம். ஒரு கதையை எளிமையாக நேராக பார்க்க விரும்பும் பொதுவான ரசிகர்களுக்கும் இது சரிப்பட்டு வராது. மொத்தத்துல இந்த சம்பவ விவரணம் நாலர சங்கம் இந்திய வெப் சீரிஸ் வரலாற்றில் ஒரு மைல்கல். ஆனால் எல்லோராலும் எளிதில் ஏறிவிட முடியாத ஒரு கடினமான மலை. நம்ம cine flash Tamil rating அஞ்சுக்கு அஞ்சு ஸ்டார். ஒரு துளி கூட யோசிக்காம இந்த மாதிரி ஒரு படைப்புக்காக தான் நம்ம சினிமா பார்க்குறோம், அதை பத்தி மணிக்கணக்கா பேசுறோம். ஓகே மக்களே, நீங்க இந்த சீரிஸை பார்த்திருந்தீங்கன்னா உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விமர்சனத்துல நான் விட்ட ஏதாவது முக்கியமான புள்ளி இருந்தா அதையும் சொல்லுங்க. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி காவியங்களை மதிக்கிற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு படத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.